அவசரமா ஒரு பொதுக்குழுவை கூட்டினார்னா அவங்க கட்சிக்காரங்களுக்கே அவர் யாருன்னு மறந்து போச்சு. யாரா எடப்பாடி மறந்துருச்சுடா, டேய் ஒரு பொதுக்குழுவை கூட்டி சோத்தை போட்டு திருப்பி நான் தான் எடப்பாடின்னு காட்டிடுவோம்டான்னு. இன்னைக்கு நான் சொல்றேன், ஒன்னரை லட்சம் மகளிரை வைத்து ஒரு மாநாடு நடத்தி வெல்லும் பெண்கள் என்று கோயமுத்தூர்ல அந்த கூட்டத்தை பார்த்து இந்தியாவே இன்று அலறிக் கொண்டிருக்கிறது. பெண்களுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு ஆட்சி நம் திராவிட மாடல் ஆட்சி. இன்னைக்கு நம்ம சகோதரிகள்லாம் இவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கிறதுக்கு என்ன காரணம்? நம் தலைவர் திராவிட மாடல் முதலமைச்சருடைய ஆட்சியில் இருக்கிறதுனாலதான் என் சகோதரிகள் இவ்வளவு மகிழ்ச்சியா இருக்காங்க. பெண்கள் எவ்வளவு நுட்பமானவர்கள்ங்கிறதுக்கு வேற உதாரணமே தேவையில்லை. ஒரு பெண்ணுக்கு தங்க நகையும் தேவை, அழகும் தேவை. அதை விட மிகப்பெரிய உயர்ந்த சொத்து எது தெரியுமா? ஒரு பெண்ணுக்கு கொடுக்கப்படுகின்ற கல்விதான் மிகப்பெரிய சொத்து. அந்த கல்வி என்ற அறிவு ஆயுதத்தை கொடுத்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். யா வெல்லும் பெண்கள் அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சி நேரு உள் விளையாட்டு அரங்கத்துல நடந்தது. பொம்பளை புள்ள பிறந்தா வேதனைப்பட்டுக்கிட்டு இருந்த சமுதாயத்துல ஒரு வீட்டுல ஒரு பெண் குழந்தை பிறக்குது. அந்த குழந்தை மூணு வருஷமா பேசவும் இல்லை, காதும் கேட்கல. அந்த குழந்தையை அந்த அப்பா படிக்க வச்சு பிளஸ் டூ வரைக்கும் படிக்க வச்சு அந்த குழந்தையை புதுமை பெண் திட்டத்தின் மூலம் கல்லூரிக்கு அந்த பெண்ணை சேர்த்து அந்த பெண் பேட்மிண்டன் விளையாடுற திறமைய நமது விளையாட்டுத்துறை அமைச்சர் Udhayanidhi Stalin அவர்களிடம் அந்த பெண்ணை காண்பித்து அந்த பெண்ணுக்கு சிறப்பான கோச்சிங் கொடுத்து பேட்மிண்டன்ல மிகப்பெரிய வீராங்கனை ஆகி ஒலிம்பிக்ல மூன்று தங்க பதக்கங்களை அந்த காது கேளாத வாய் பேசாத பெண் ஜெர்லின் என்ற பெண் அந்த மூன்று தங்க பதக்கங்களை வாங்கியிருக்காங்கன்னு சொல்லி அந்த அப்பா தன் மகளை பார்த்துட்டு கண்ணீர் விட்டு அழுதார். முதல்வரிலிருந்து அந்த கூட்டத்தில் இருந்த அனைவரும் கண்ணீர் விட்டனர். ஆனா அந்த குழந்தைக்கு கைதட்டுற அந்த ஒலியை கேட்க முடியல அந்த பாப்பாக்கு. உடனே அந்த நிகழ்ச்சி நடத்துறவங்க கையை எல்லாரும் இப்படி ஆட்டி அந்த பாப்பாவுக்கு வாழ்த்து தெரிவிங்கன்ட்டு வாய் பேச முடியாத காது கேளாத ஒரு பெண் குழந்தையை படிக்க வைத்து அவருடைய திறமையை வெளியே கொண்டு வந்தது போல பல ஆயிரக்கணக்கான பெண்கள் இதுவரை கல்லூரியில் ஏழு லட்சம் பெண்கள் புதுமை பெண் திட்டத்தின் மூலம் அதிகமாக சேர்ந்திருக்கிறார்கள் என்று நம் முதலமைச்சர் நேற்று அறிவித்தார். இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அந்த மாதிரி ஒரு திட்டத்தை வரிசையா இதுல சொல்றாரு. நான் சொல்றேன், இந்தியாவிலேயே மருத்துவத்துறையிலே நம்பர் ஒன் துறை என்பது நமது தமிழகத்தினுடைய மருத்துவத்துறை. இந்தியாவில் மட்டும் இல்ல, மக்களை தேடி மருத்துவம் என்ற அந்த திட்டத்தின் மூலம் ஐநா சபையினுடைய விருதை பெற்றிருக்கக்கூடிய நாடு நம் தமிழ்நாடு. உலகமே பாராட்டுகின்ற மருத்துவத்துறை நம்ம துறை. ஆனா எடப்பாடி பழனிசாமி அம்மா மினி கிளினிக் அப்படின்னு ஒரு கிளினிக்கை சொல்றார். இன்னொன்னு சொன்னார் பாருங்க, ஐயோ ஐயோ, உயர்கல்வியில நாங்க ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் அதிகமா இருந்தோம். எங்கேயும் அந்த புள்ளி விவரத்தை எடுத்தாருன்னே தெரியல. உயர்கல்வியில் உங்க ஆட்சியில நடந்த சம்பவம் தெரியுமா? அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய தேர்வுத்துறை இயக்குனர், கண்ட்ரோலர் ஆஃப் எக்ஸாமினேஷன், கிட்டத்தட்ட ஒரு பதினாறாயிரம் மாணவர்களுக்கு தவறாக முடிவுகள் அறிவிக்கப்பட்டதால் தேர்வுத்துறை இயக்குனர் கைது செய்யப்பட்டு உள்ள வச்சிருந்தாங்க. எடப்பாடி பழனிசாமி பேசுறாரு, உயர்கல்வியில நாங்க எவ்வளவு பெரிய சாதனை படைச்சோம் தெரியுமா அப்படின்னு. இப்படி லேகியத்தை விற்று கொண்டு, வெற்று கூச்சல் போட்டுக்கொண்டு, பொய்யையும் புரட்டையும் என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த எடப்பாடி பழனிசாமிக்கு நம் தமிழக முதல்வர் காட்டுகின்ற ஆட்சி. அப்புறம் இன்னொன்னு ஒண்ணு சொல்றாரு, ஒவ்வொரு மாவட்டத்திலும் அன்னை தெரசா பெயரில முதியோர் இல்லம் அமைத்தோம். என் தலைவர் ஒவ்வொரு மாவட்டத்திலும் அன்பு சோலை என்று அனைத்து முதியோர்களுக்கு முதியோர் இல்லம் அமைச்சு முடிச்சுட்டாரியா எங்க அம்மாவினுடைய ஆட்சியில அப்படிங்கிறார். உங்க அம்மாவின் பெயரால் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஜெயலலிதா கவின் கலை பல்கலைக்கழகத்தில் பட்டமளிப்பு விழா நடத்தியவர் நம் தமிழகத்தினுடைய முதலமைச்சர். அதுல நடிகர் சிவகுமாருக்கும் பி சுசீலா அம்மாவுக்கும் அதுல டாக்டர் பட்டம் கொடுத்து அந்த ஜெயலலிதா அம்மையார் பெயரில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகத்திற்கு மூன்று கோடி ரூபாய் நிதி ஒதுக்கியவர் உங்க அம்மா பேர்ல இருக்க பல்கலைக்கழகத்துக்கு. இதெல்லாம் எடப்பாடி பழனிசாமி பேப்பரை படிச்சு தெரிஞ்சுக்கணும். இன்னொரு செய்தி தெரியுமா? அத பேப்பர்ல அவர் படிச்சிருப்பாரு. சட்டமன்றத்தில நமது பொதுப்பணித்துறை அமைச்சர் கேட்கிறாரு, சட்டமன்றத்தில் நம்ம தலைவர்கிட்ட கேட்கணும்னு நினைச்சா, ஆனா அவர் தலைவர்கிட்ட கேட்டார், ஜெயலலிதா அம்மையாருக்கு நினைவிடம் கட்டுவதற்கு அன்று பொதுப்பணித்துறை அந்த என்ஜினியருக்கு ஆறு கோடி ரூபாய் பாக்கி வச்சுட்டாரு எடப்பாடி பழனிசாமி. யாரோட நினைவிடம் கட்டுறதுக்கு? மாண்புமிகு அம்மா, மாண்புமிகு அம்மா அவர்கள், மாண்புமிகு அம்மா அவர்கள், மாண்புமிகு அம்மா அவர்கள் மூச்சுக்கு முன்னோரு தடவை அம்மா அம்மாங்கிறாரு. அந்த அம்மாவினுடைய நினைவிடம் கட்டக்கூடிய அந்த இன்ஜினியருக்கு பாக்கி தொகை ஆறு கோடி ரூபாய். நமது பொதுப்பணித்துறை அமைச்சர் கேட்கிறாரு முதலமைச்சர்கிட்ட, இந்த ஆறு கோடியை கொடுத்துடலாமான்னு. இதை என்கிட்ட நீங்க கேட்கணும்னு அவசியமே இல்லை. நேரடியா அந்த அம்மாவினுடைய நினைவிடம் கட்டிய அந்த பாக்கி தொகையை உடனடியாக அந்த இன்ஜினியருக்கு கொடுங்கன்ட்டு உங்க அம்மாவினுடைய நினைவிடம் கட்டுறதற்கு நிலுவைத் தொகை கொடுத்து அதையும் பாக்கி கொடுத்தவர் நம்ம தலைவர் திராவிட மாடல் முதலமைச்சர். கேரளாவில் வைக்கம் போராட்டத்தினுடைய அந்த நினைவிடம் அமைக்கப்பட்டது. அதுல தந்தை பெரியாருடன் எந்தெந்த முதலமைச்சர்கள் இருக்கிறார்களோ அவருடைய புகைப்படமும் இடம்பெற்றிருந்தது. பெரியாரும் பக்தவச்சலமும், பெரியாரும் காமராஜரும், பெரியாரும் கலைஞரும், பெரியாரும் அண்ணாவும், பெரியாரும் எம்ஜிஆரும். ஆனால் பெரியாரும் ஜெயலலிதா அம்மாவும் இருக்கக்கூடிய புகைப்படம் அதுல இல்லை. என் தலைவர் அதை பார்த்துட்டு, அவங்க எனக்கு முதலமைச்சராக இருந்தவங்க, இன்னொரு மாநிலத்தில் நமது முதலமைச்சரை நாம் களங்கப்படுத்தக் கூடாது என்று சொல்லி பெரியாரும் ஜெயலலிதா அம்மாவும் இருக்கிற அந்த புகைப்படத்தை தேடி பிடித்து கேரளாவில் இருக்கக்கூடிய வைக்கம் மணிமண்டபத்தில் உங்க அம்மாவுடைய புகைப்படத்தை இடம்பெற செய்தவர் நம் தமிழகத்தினுடைய முதலமைச்சர். இதெல்லாம் எடப்பாடி பழனிசாமி பேப்பரை படிச்சு வாசிக்கணும்.